கவுரு கவுரு கவுருடா.
கவுரு விடா.
மாட்டு
வந்து அவ்வளவுதான்.
வேணாம்டா, நான் போறேன்டா. எதுக்கு மாதிரி டேய்?
மாட்டை எவ்வளவு அருமையா தெரியுமா பிடிக்கணும் மாட்டை.
அந்த இடத்துல பிடிக்கல, நீ தப்பா இந்த இடத்துல புடிச்சிட்ட.
சூப்பரா பிடிக்கிறடா மாப்ள. தம்பி வேண்டாடி பப்ளிக்கு.
சரி கையில கட்டு புதுசா. ஏய் லோயரே போடுறதுக்குலாடா பேசாம.
விட்றா.
நான் கிளம்புறேன், வாங்கடா எல்லாம்.
ஒரு வாட்டிக்கு அப்படி பயப்படுவாடா.
வெங்கடேஷ் மேட்டுனா ஓடதான் முடியும்.
நான் பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு வருது.
ஏய் மிரட்டாத, வெங்கடேசன் மாட்டை மிரட்டக்கூடாது.
லைவா
ஏய் மாடு மிரட்டாதீங்க தம்பி, இருப்பான்.
video பாஸ் பண்ணிட்டு திரும்பி
ஏய் என்னென்ன படம் அண்ணன் படம் இங்க வரும்டா. சுத்திட்டு வந்துட்டு தான் போகுது
பைக் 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 ஜல்லிக்கட்டு இருந்தா
ஆளை காட்டு. ஏ மாப்பிள்ள சுத்த விடாத மாட்டை.
அங்க பாரு, டாமி கூட வந்து பிடிக்கிறதுனால.
மல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு காலடா ஜல்லிக்கட்டு.
ஏய் அவ்வளோ எல்லாம் கிட்ட ஒரு ஆளு போய் மட்டும் பிடிச்சி காட்டுங்க போங்க.
என்ன வெங்கட பிடிக்கூடாது, கயிறு விடு.
ஏய் ஏய் கவுரு எதுக்கு பிடிக்கிறா? கயிறுடா
ஏய் முட்டாத ஓடுண்டா அது பட்டு.
video எடுக்குதுன்னா
ஏய் புடு.
ஏய் சே ஏய் ஏய்
ஏய் தெரியும்
தெரியும்,
ஏ வெங்கட் நீ தாவடா.
இந்த கவுரு போய் அங்க போய் ஸ்டக்காகி நிக்குன்னா அப்ப விட்டுருங்கடே, ஏன்னா படத்துக்கு ஓடும்.
வாய் ஆமா அப்படியே தம்பி உழுந்து ரெண்டு கையில விடா.
ஆனா நான்
நீ ஏ மாப்பிள்ள நீ
மாடு புடி மாட்டேங்க. நானும் ஒரு நடப்பா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஓ சொல்றா. ஏய் ஏய்
ஏய் டாமி வீட்டு தத்துங்களா போங்கடா.
ஏய் ஷா ஷா ஏய் ஏய் வீடு வா, வீடு வா, வீட்டு பக்கம் ஓடு.
பல்லண்டா அதெல்லாம் முடிஞ்ச கீழே வந்து மாடு.
இந்த பக்கம் இல்ல நீங்க புடிக்கும் போதே இருக்கும்டா அவனை.
அப்படியே விடுறா. ஜம்ப் பண்ணி பிரச்சனை வந்து அவ்வளவுதான்.
மாப்பிள்ள நீ தாவடா.
வேணாம்டா, நான் போறேன்டா. எதுக்கு மாதிரி டேய்?
மாட்டை எவ்வளவு அருமையா தெரியுமா பிடிக்கணும் மாட்டை.
அந்த இடத்துல பிடிக்கல, நீ தப்பா இந்த இடத்துல புடிச்சிட்ட.
சூப்பரா பிடிக்கிறடா மாப்பிள்ள.
தம்பி வேண்டாடி பப்ளிக்கு.
சரி கையில கட்டு புதுசா. ஏய் லோயரே போடுறதுக்குலாடா பேசாம.
விட்றா.
நான் கிளம்புறேன், வாங்கடா எல்லாம்.
ஒரு வாட்டிக்கு அப்படி பயப்படுவாடா.
வெங்கடேஷ் அப்படியே அவன் மட்டும் உட்காந்துட்டு போறான்டா அவன் பாட்டு.
எரியுதுடா.
அப்படி இழுத்துனா மாடு.
அது இந்த இடம் பள்ளம்டா, மாடுக்கும் இங்க கஷ்டம்தான், இந்த இடம் இடம் சரியில்லை.
சாரி சாரி நோவாம புடியா,
ஏய் எப்படி சிமிழ் மட்டும் பிடிச்சா போதுமா?
டிவில நல்லா கெட்டி பிடிச்சிட்டே நெஞ்சு அதுக்கிட்ட அணைச்சிக்கணும்.
அப்படியே காலை தூக்கி நான் விடவே விடாத.
அது அப்படியே ஐத்துற மாரி பண்ணணும்.
ஆய் மாட புடி, மாட புடி.
நல்ல video கண்டிருந்தேன்.
டவுன் வராங்க மா.
ஆய்
மாட்டை பிடிக்கிற மட்டும் போய் மாடு அவன் பிடிக்கணும், அவன் மட்டும் தான் விடணும்.
யாருதுடா? சிவாது.
பல்ல மாட்டு.
மனசு குலுங்குதே. சிவாக்கா கண்ணாடி மட்டும் வச்சுக்கிறேன்.
ஒண்ணுங்களா?
கவர் மாட்டி எடுத்துடுறா.
போ அங்கே போ.
வயசுல மேல ஏறி உட்காந்துக்கிட்டான்ப்பா.
ஏய் ஏய், இந்தானோட கடிச்சு விட்றா. விட்றா தனுஷ்.
தம்பி, இனிமேல் அந்த ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணாத, அவங்க கத்துறானுங்க என்கிட்ட.
போறாங்க.
அவனை படம் போகிற டவுன்லோட் போடுற டைமில் நீ எதோ உட்காந்து போட்டுருக்கியா? அப்புறம் ஓல் ஓல்னு என்கிட்ட கத்துறாங்க.
பப்ளிக் கேக்குமா?
ஏய், உட்காந்துட்டானா?
அது 12. கால் எடுத்துக்கிறாரு. அப்புறம் கொண்டே ஆயிட்டு
பள்ளத்துக்கு மாட்டேன். புரியுங்க ஒழுங்கா.
முட்டாது மாடு.
என்ன பண்ணா சொல்றது? தைரியம் தைரியம்.
அவ்வளவுதான், இதுக்கு மேல அவ்வளவுதான்.
மாடை புடிச்சிடலாம் இப்ப கவுரே துண்டாவே.
கயிறை கயிறை அவுத்து குச்சியில வச்சு ரோப்பு போட்டு
இப்ப எதுவும் தப்பு இல்ல, எதுவும் தப்பு இல்ல. அப்படியே
முதல்ல அப்படி குத்துறது தப்பு.
எதுவும் தப்பு இல்ல.
மாடு பயப்படுற மாடுப்பா.
ஏய், மாடு அப்படியே கொலைக்கு ஓடி போயிடும். நான் என்ன பண்றேன்? கவுரு நல்லா குறை.
நாம பட்ட
வந்தாங்க இருக்கு சூப்பரா.
அங்க பாருங்க, மாட்டுக்கு மூக்கு மாட்டுக்கு மூக்கு நாங்க அறுத்து
அட என்ன பாய் பாய் இது பாருங்க.
ஏய்,
விட்டானுங்க. இப்ப வெறி ஏறும் போது இப்படி குத்த போது
அறுத்து விட்டானுங்க. பெரிய போது எப்படி தெரியுமாங்க? இப்படி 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 இப்படி.
அப்படியே அப்படி இல்லைங்க, இப்படி குத்தி இப்படி தூக்கிட்டு போக போறீங்க.
இப்படி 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 காட்டு நான்
கவுரு புடியா, கவுரு புடி, கவுரு விட்றா.
வேணாம்டா, நான் போறேன்டா. நான் எதுக்கு மாதிரி டேய்?
மாட்டை எவ்வளவு அருமையா தெரியுமா பிடிக்கணும் மாட்டை.
அந்த இடத்துல பிடிக்கல, நீ தப்பா இந்த இடத்துல புடிச்சிட்ட.
தம்பி வேண்டாடி பப்ளிக்கு.
சரி, கையில கட்டு புதுசா. நீ லோயரே போட்டுறதுலடா பேசாம. நான் கிளம்புறேன், வாங்கடா.
ஏய், ஒரு வாட்டிக்கு அப்படி பயப்படக்கூடாதா?
வெங்கடேஷ்.